கடலூர் மாவட்டம் வடலூர்ல வள்ளலாரோட சமரச சன்மார்க்க மையம் அந்த பெருவெளி இருக்குங்கிறது மக்கள் எல்லாருக்குமே தெரியதான் செய்யும். அந்த சமரச சன்மார்க்க பெருவெளிக்குள்ள ஒரு நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்து தமிழ்நாடு அரசு, அதாவது திமுக அரசு என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வதேச படிப்பு மையம், அதாவது இன்டர்நேஷனல் ஸ்டடி சென்டர் அப்படிங்கிற பேர்ல ஒரு ஆய்வு மையம் கட்டுறோம், இல்ல படிப்பு மையம் கட்டுறோம்னு வேற ஒரு பேர்களில் சொல்லி ஒரு கட்டுமான பணியை தொடங்கியிருக்காங்க. எங்களோட கோரிக்கை என்னன்னா, அது சமரச சன்மார்க்க வழி. இன்னும் சொல்ல போனா வள்ளலாரின் மீது அவ்வளவு பற்று கொண்ட கட்சி இங்க இருக்கக்கூடிய திமுக அப்படிங்கிற நம்பிக்கையும் கிடையாது. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று வாடினார் வள்ளலார் அப்படின்னு படிச்சிருக்கோம். ஆனா திமுக பயிர்கள் விளையக்கூடிய விளைச்சல் நிலங்களை எல்லாம் பிளாட்டா போடும்போது அதுக்கு அனுமதி கொடுத்துட்டு இருந்ததுதான். இதை ஒரு வள்ளலார் வழியை பின்பற்றி இருந்தா என்ன செஞ்சிருக்கணும், விளைச்சல் நிலங்களை விளை நிலங்களா மாற்றுவதற்கு அனுமதி கொடுத்துருக்க கூடாது இந்த அரசாங்கம். அப்படியெல்லாம் செஞ்சிருந்தா அவங்க மேல உண்மையில அக்கறை இருக்குன்னு நினைக்கலாம். அப்ப இவங்க கட்டுகிற அந்த படிப்பகமோ இல்ல அந்த ஆய்வு மைய கட்டடமோ வந்து உண்மையிலே வள்ளலார் மையத்தை வெளிப்படுத்துவதற்காக, வள்ளலாரின் பெயரை பறைசாற்றுவதற்காக, இல்ல அந்த சமரச சன்மார்க்க பெருவழியை மொத்தமா ஆட்டை போடுறதுக்கா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எங்களுக்கு இருக்குது. அதன் அடிப்படையிலே உள்ள கட்டக்கூடாது, வேற எங்கேயாவது கொண்டு போகலாம். உண்மையிலே அன்பும் பற்றும் வள்ளலார் அவர்கள் மீது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கோ கலைஞரோட மகனா இருக்கக்கூடிய stalin அவர்களுக்கு இருக்குமானால், அவர் தமிழ்நாட்டுல எத்தனையோ இடங்கள் இருக்குது வள்ளலாரை போற்றுவதற்கு. வள்ளலார் சமரச சன்மார்க்கம் இருக்கக்கூடிய வடலூர் தான் வரணும்னு அவசியம் இல்லையே, வேறொரு இடத்துல இருந்து தெரிஞ்சுக்கலாம். மதுரையில கட்டலாம். நீங்க சங்கம் வளர்த்த tamil வளர்த்த தமிழங்கம் வச்சு tamil வளர்த்த மதுரையில நீங்க அதுக்கான ஒரு படிப்பை கட்டிருக்கலாம். tamil தொடங்கிய கன்னியாகுமரியில கொண்டு போய் கட்டிருக்கலாம். இல்ல சென்னையில தலைநகராகக்கூடிய சென்னையில நீங்க கொண்டு போய் கட்டிருக்கலாம். அப்படி வேற எங்கேயாவது கட்டலாம் முடியும், இங்க நடத்தக்கூடாது, இங்க கட்டக்கூடாது அப்படின்னு ஒரு பெரிய கோரிக்கையை முன் வச்சுதான் அதை தடுத்து நிறுத்தணும், அந்த கட்டுமானத்தை பணிகளை தடுத்து நிறுத்தணும்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி, தெய்வ tamil பேரவை மற்றும் tamil தேசிய பேரியக்க அமைப்பு இப்படி எல்லாரும் சேர்ந்து, அதாவது எங்க அண்ணன் சீமான் அவர்கள், ஐயா மணியரசன் அவர்கள், இப்படி எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை வடலூர் நடத்ததா தெரிவிச்சிருந்தாங்க. அதற்கு தமிழ்நாட்டிலிருந்து எல்லோரும் வரணும்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு பேரழைப்பு கொடுத்திருந்தாங்க இல்லையா? அப்ப மிகப்பெரிய அளவுல அங்க யாரும் போயிடக்கூடாது, அந்த போராட்டத்திற்கு அரசாங்கம் அனுமதி மறுத்திருந்தது. அனுமதி மறுப்பை மீறி இந்த நிகழ்ச்சியை நடத்துவோம் அப்படின்னு சொல்லி என் அண்ணன் சீமான் அவர்கள் அறிவிச்சிருந்தாங்க. அப்ப எல்லோரும் போய் கலந்து விடக்கூடாது என்பதற்காக திட்டமிட்டு ஒரு எமர்ஜென்சியை, அதாவது வெளியே தெரியாம ஒரு எமர்ஜென்சியை உருவாக்கி நாம் தமிழர் பிள்ளைகளை தடுத்து நிறுத்துறதுக்காகவே இந்த வீட்டு காவல் சிறையை வைத்திருக்காங்க.
நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு மட்டும் வீட்டு சிறையானா இல்ல மற்ற அமைப்பை சேர்ந்தவங்களுக்கும் வீட்டு சிறை வச்சிருக்காங்க?
இல்ல எல்லாமே, அதாவது நாம் தமிழர், தெய்வ tamil பேரவை, ஐயா மணியரசன் அவருடைய tamil தேசிய பேரியக்கம், இப்படி எல்லா அமைப்புக்குமே எல்லாரோட நிர்வாகிகள் வீட்டுக்குமே போயிருக்காங்க. ஐயா மணியரசன் அவர்கள் கூட வீட்டு சிறையில தான் வைக்கப்பட்டிருக்காங்க. தெய்வ tamil பேரவையோட சகோதரிகள் வீட்டுல அந்த நடவடிக்கை நடந்தது. அண்ணன் சீமான் அவர்களை கூட இன்றைக்கு காலை கைது செய்யப்படுவாங்க, கிளம்பி போனீங்கன்னா கைது செய்வீங்க அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகளை காவல்துறை பயன்படுத்தி இப்படி அந்த நிகழ்ச்சி நடந்து விடக்கூடாது. அதுல நாம் தமிழர் மிகப்பெரிய அமைப்பா இருக்கிறதுனால தமிழ்நாடு முழுக்க நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. மற்ற அமைப்புக்கு அங்க எங்கெங்க நிர்வாகி இருக்காங்களோ அங்க அவங்கள முடக்கியிருக்காங்க.
எப்பயுமே தமிழ்நாட்டுல வந்து இந்த மாதிரி கோயிலை இடிச்சுட்டாங்க, இடிக்கக்கூடாது இப்படிலாம் சொல்லி முன்னாடியே வந்து போராட்டத்தை அறிவிச்சு முன்னெடுப்பாங்க பாரதிய ஜனதா கட்சி. ஆனா பாஜக வந்து இதுல வந்து எதுவுமே வாய் திறந்து ஒண்ணுமே பேசல. என்னன்னா காரணம்?
<laughs> நீங்க சொன்னதெல்லாம் பாஜக இந்து அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தலையா? அவங்க இந்து வரையறுக்குள்ள எங்க ஐயா வள்ளலார் வரல, அவங்களோட வரையறுக்குள்ள வள்ளலார் வரல. ஒருவேளை நாம இப்ப சொன்னதுனால வள்ளலார் இந்துவா மாறி போயிடலாம், அது வேற விஷயம். எப்படி எங்க ஐயா வைகுந்தர் அவரோட வந்து இந்து சன்மார்க்கத்துக்குள்ள வரலையோ, ஆனா அவங்களே திருட பாக்குறாங்க bjp. இப்ப வந்து இந்து மதத்தில் நடந்த அநீதிகளுக்கு எதிராக போராடிதான் வைகுந்தர் அவர்கள். ஆனா அவங்களே இந்துன்னு சொல்லிட்டு இப்ப திருட, அது மாதிரி இப்ப நீங்க சொன்ன மாதிரி வள்ளலார் இன்னும் கண்டுபிடிக்காம இருக்காங்க. இன்னும் கண்டுபிடிச்சாங்கன்னா பாடுறா இந்து மக்களுக்காக சாமி கும்பிடுறதுக்காக 3 தரம் சோறு போட்ட பெருமகள் அப்படின்னு தூக்கிட்டு அப்படின்னு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இப்போ அவங்களுக்கு அது தெரியாம இருக்கிறதுனால வள்ளலார் அவர்கள் ஒரு மதத்திற்கு அப்பாற்பட்டு, ஒரு மனித மொழிக்கு அப்பாற்பட்டு, ஒரு இனமாக மனித சமூகத்திற்கு இங்க யாரும் பசியோடு இருந்துடக்கூடாது அப்படிங்கிற வித்தியாசங்கள் சொன்னவர். அதே போல மனிதர்களை தாண்டி உயிர்கள் பன்மை பல உயிர்களை நேசித்தவர். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினு சொல்லி ஒரு உயிருக்கு வந்து என்ன சொல்றது, பயிருக்கு கூட உயிர் இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு சொல்லி கொடுத்தவங்க. அப்ப அவங்களோட இதுல வந்து bjpக்கு இந்த அரசியலுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? மனித உயிர் பற்றி அக்கறை கொள்ளாத பாரதிய ஜனதா கட்சி பயிரோட உயிரை பற்றி எப்பயாவது யோசித்து பார்க்கணும்னு நினைக்கிறீங்க? அப்ப இதுக்கும் அதுக்கும் bjpக்கு சம்பந்தமே இல்லாத bjp எப்படி வந்து போராடும்? அப்ப என்னன்னா நீங்களுமே என்ன நினைக்கிறீங்க, இது வந்து கோயில். ஆக்சுவலி இது நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், இது கோயில் கிடையாது, சமரச சன்மார்க்க பெருவழி அதாவது எங்க ஐயா வள்ளலார் வாழ்ந்து மறைந்த இடமாக பார்க்கப்படுவதனால அந்த இடத்தை போற்றி மக்கள் வணங்குறாங்க, அந்த விளக்கை மக்கள் போற்றுகிறாங்க. அப்ப இதை கோயிலா நினைக்கல, அதனால் விளைவு இன்னும் bjp இங்க கால் வைக்கல. இன்னும் இந்த கோயில் நினைச்சிட்டாங்கன்னா அதுக்கும் இன்னும் நமக்கு இப்ப அரசாங்கத்தை எதிர்த்து போராடுறோம், அப்புறம் பாரதிய ஜனதா கட்சி எதிர்த்து போராடக்கூடிய ஒரு நிலைமையை கொண்டு வந்துருவாங்க. உண்மையிலே பாரதிய ஜனதா கட்சி வராத வரைக்கும் நல்லது நினைச்சுக்கோங்க. ஒரு பெருமகனா தனியா நிக்கிற அதையும் தூக்கி இழுத்து போட்டு பாருங்க எங்கால தான் எப்படி திருவள்ளுவருக்கு காவி உடைப்ப கொடுத்தாங்களோ, வைகுந்தரை தூக்கி எங்காலுன்னு சொன்னாங்களோ, அது மாதிரி கொண்டு வந்து வள்ளலார் விட்டுரும். அது வரைக்கும் வள்ளலார் வாழ்ந்துட்டு இருக்காருன்னு நினைச்சுக்கலாம். அதனால bjp இன்னும் அந்த மீது அக்கறை, அந்த அவரோட வள்ளலாரோட கொள்கையும் பாரதிய ஜனதா கட்சி கொள்கையும் ஒத்துப்போகாத விளைவு இன்றைக்கு வரைக்கும் அவங்க கால் வைக்காம இருக்காங்க.
நாம் தமிழர் கட்சியில வந்து நீங்க வந்து நம்மாழ்வாரை வந்து கையில எடுக்கிறீங்க, அதே மாதிரி வள்ளலாரையும் கையில எடுக்கீங்க. இது உங்க கட்சியோட கொள்கையில வந்து ஒன்றி போயிருக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உண்டாக்குற மாதிரி தெரியுது. காரணம் என்ன?
இல்ல, கட்சியோட கொள்கைக்கு எது ஒன்று போகுதோ அதுதான் எடுக்க முடியும். இப்ப எங்களோட கொள்கையை நீங்க பாத்தீங்கன்னா இயற்கை பேணுவோம், இயற்கை விவசாயம், அழிக்கப்பட்ட ஒளிஞ்ச மறைக்கப்பட்ட விவசாயத்தை அதை மீட்டெடுக்கிறது, பன்முறை விவசாயம், விவசாயம் எப்படி செய்யணும், இயற்கை விவசாயத்தை எப்படி மேற்கொள்ளணும், என்னென்ன விதையெல்லாம் வச்சிருந்தோம் அப்படின்னு பார்க்கும்போது எங்களுக்கு முன்னாடி யார் இருக்கான்னு பார்த்தா எங்க ஐயா நம்மாழ்வார் தான் இருக்காங்க. அவங்க சொல்லிக் கொடுத்தா நாங்க இப்ப பேசிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது நம்ம அவரை எடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதே போல விளைச்சல் நிலங்கள் அதிகமாகணும், விவசாய நிலங்களை உண்டாக்க வேண்டும், வேளாண்மை தொழிலை அரசு தொழிலாக மாற்ற வேண்டும் அப்படின்னு பேசுவது நாம் தமிழர் கட்சி. அதே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படிங்கிற வார்த்தை யார் வைக்கிறான்னு பார்க்க எங்க ஐயா வள்ளலார் வைக்கிறாங்க. வள்ளலார் பயிருக்குள்ள உயிரை பற்றி பேசுகிறார். அதே பயிரை தமிழ்நாடு முழுக்க பருவெளியில கொண்டு வரணும், விவசாயத்தை அரசு பணியா மாற்றணும், எல்லோருக்கும் உணவு நம்மகிட்ட இருந்து கிடைக்கும், நஞ்சில்லாத உணவை கொண்டு வரணும் அப்படிங்கிற தத்துவத்தை நாம் தமிழர் பேசுறது. இந்த ரெண்டையும் பார்க்கும்போது நம்மாழ்வார் எப்படி எங்களுக்கு ஒத்து போறாரோ அது மாதிரி எங்க ஐயா வள்ளலாரும் எங்களுக்கு ஒத்துக்கொள்ள. இன்னொரு பக்கம் திருவள்ளுவர் எங்களுக்கு அதாவது எங்களுடைய மூத்தவர்கள் யாரெல்லாம் இந்த மண்ணுக்கு நன்மை செய்ய நினைச்சாங்களோ, யாரெல்லாம் இந்த மண்ணுக்கு நன்மையை போதித்தார்களோ அவர்களெல்லாம் சிந்திய கருத்துக்களை எடுத்து கூட்டித்தான் நாம் தமிழர் என்கிற ஒரு அமைப்பை கட்டிருக்கோம் இல்லையா? அப்படி பார்க்கும்போது அவங்க எல்லாம் எங்களோட முன்னத்தியர்களா இருக்கிறதுனால எங்களோட அவங்க ஒத்து போறாங்க. இன்னும் சொல்லப்போனா அவர்கள் ஒற்றிய கருத்துக்களை நாங்கள் கொண்டு வந்து சேர்க்கிறோம். அப்படிதான் இதை பார்க்கணும்.
ஆனா இப்ப நாம் தமிழர் கட்சியிலே என்னன்னா கிறிஸ்தவ மார்க்கத்தை சேர்ந்தவங்களும் இருப்பாங்க, இஸ்லாமிய மார்க்கத்தை சேர்ந்தவங்களும் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து இது ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கான இது எடுத்துக்குவாங்களா? அவங்க எந்த மாதிரியான எடுத்துக்குவாங்க? அவங்க இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துல அவங்க என்ன மாதிரியான பங்களிப்பனை பண்ணுவாங்க?
இல்லை, நான் முதல்ல உங்களுக்கு அப்புறம் சொல்லியிருந்தேன், ஐயா வள்ளலார் பற்றி இந்த நிகழ்வு, இந்த கண்டன ஆர்ப்பாட்டம், இந்த சமரச சன்மார்க்க பெருவெளி நெறிமையெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மதத்திற்கானதெல்லாம் மனிதத்திற்கானது. இன்னும் சொல்லப்போனா இங்க இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களுக்கும் அப்படிதான் ஐயா வள்ளலார் ஐயா பண்ணியிருக்காங்க. அப்ப இங்க இருக்கக்கூடிய எந்த மதத்தை சார்ந்த நாம் தமிழர் பிள்ளைகளா இருந்தாலும் இதை ஒரு மதமா பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியெல்லாம் பார்த்தா தமிழ்நாடு முழுக்க கிறிஸ்தவ இஸ்லாமிய பிள்ளைகள்லாம் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்காங்க என்னை மாதிரியா. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்ப நாங்க வந்து நான் இஸ்லாமியன் இல்லாதனால, நான் கிறிஸ்தவன் இல்லாதனால இந்துவாக இந்த மண்ணில அறியப்படுறேன். அப்படி நான் கைது செய்யப்பட்ட தடுத்து நிறுத்தப்பட்ட அப்படின்னா இந்த கிறிஸ்தவராக இஸ்லாமியராக அறியப்பட்ட நாம் தமிழர் பிள்ளைகள் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்காங்கல்ல. அப்ப அதெல்லாம் இங்க நாம் தமிழருக்குலாம் அந்த சிக்கல்லாம் கிடையாது. இன்னும் அதான் சொன்னேன், இங்க ஐயா வைகுந்தரோ எங்க ஐயா வள்ளலாரோ எங்க ஐயா நம்மாழ்வாரோ யாருமே வந்து இங்க மதம் சார்ந்தவர்களாக அப்படியெல்லாம் பார்க்கப்படலை. அதே நாம் தமிழர் கட்சி அப்படி ஒரு போதும் பார்க்க போறதில்ல, அப்படி பார்க்கவும் கூடாது அப்படிங்கிறதான் நாம் தமிழரோட கொள்கையை.
இப்ப தமிழ்நாட்டுல வந்து இப்ப மதுரையில வந்து ஜல்லிக்கட்டுக்கு கட்டுறதா இருக்கட்டும், இப்படி வந்து தமிழ்நாட்டுல வந்து முக்கியமா நிறைய இதை வந்து இந்த தமிழர் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இப்ப திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அதிகமா கட்டிடங்கள் கட்டுவது, அதுக்கு வந்து கருணாநிதியோட பேர் வைக்கிறது, இப்படி வந்து திராவிட அடையாளமா அதை மாத்துறாங்க இல்லையா? அத மாதிரி இதுல ஏதாவது திராவிடத்தை வந்து திணிக்கக்கூடிய வேலை ஏதாவது இருக்கும் அப்படின்னு நீங்க எதுவும் நினைக்கிறீங்களா?
திராவிடத்தை திணிக்கலாம் கிடையாது. இந்த சமரச சன்மார்க்க மையத்தை மொத்த ஆட்டையை போட்டுருவாங்க. நீங்க அவங்க ஒரு பெரிய வழி உள்ள இப்போ நீங்க இப்ப நம்ம நிற்கக்கூடிய இடம் இருக்குது, இந்த இடம் இருக்கு, இதுதான் நம்மளோட இடம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்க இன்னொருத்தர் வந்து என்ன பண்றாரு, எனக்கு உள்ள ஒரு கட்டுமானத்துக்கு அனுமதி கொடுத்துருங்க அப்படின்னா, அப்ப அந்த அனுமதி நம்ம கொடுத்துட்டோம்னா என்ன ஆகும்னா, என்ட்ரன்ஸ் நுழைவாயில் இருக்குல்ல, அந்த நுழைவாயில் யாருக்கு பாத்தியப்பட்டதா மாறும்? ரெண்டு பேருக்கும் பாத்தியப்பட்டதா மாறும். அவரோட கட்டுமானத்துக்குள்ள வந்தாலும் அவர் அதை பயன்படுத்தணும், நம்ம இடம் தான் வந்தாலும் நம்மளும் பயன்படுத்தணும். இது மாதிரி அரசாங்கம் ஒரு புறவாசலை தேடுது. எப்படி வள்ளலார் பெருமையத்துக்குள்ள உள்ள நுழைவதற்கு ஒரு பெருவாசலை புறவாசலை தேடுது. ஒரு பின்புற வழியா உள்ள வந்து அந்த மையத்தையே கைப்பற்றி, இன்னும் சொல்ல போனா அங்க இப்ப என்ன பண்ணுவாங்க, யாரோட நிதியில கட்டப்படுதுன்னு போடுவாங்க, திமுக அரசோட ஒரு எம்எல்ஏ நிதி, ஒரு எம்பி நிதி அப்படின்னு போடுவாங்க. அதுக்கப்புறம் யாரு அமைச்சரா இருக்காரு, முதலமைச்சர் stalin பேர் எழுதுவாங்க. இப்போ சம்பந்தம் இல்லாத திமுகவோட பேர் அங்க நிலைநாட்டி அதன் மூலமாக அந்த சமரச சன்மார்க்க மையத்தையே ஒரு கைகொள்கிற வேலையை திமுக பாத்துரும் அப்படின்னு சொல்லிதான் இது வேண்டாம், நீ வேற எங்காவது வச்சுக்கோ, தமிழ்நாட்டுல இடம் இல்லையா, ஏன் கருணாநிதி அவர்களுக்கு இடம் கிடைக்கிற போது, ஜெயலலிதாவிற்கு இடம் கிடைக்கிற போது, எம்ஜிஆர் அவர்களுக்கு இடம் கிடைக்கிற போது, அண்ணாவிற்கு இடம் கிடைக்கிற போது, பெரியாருக்கு இடம் கிடைக்கிற போது ஏன் வள்ளலாருக்கு இடம் கிடைக்காதா? தமிழ்நாட்டில் இடமே இல்லையா? கருணாநிதிக்கு சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் சிலை வைக்க முடிகிறது. எது இருந்தாலும் கக்கூசும் டாஸ்மார்க்ல மட்டும் தான் பேர் வரல. மற்றபடி நூலகம் திறந்தா பேர் வருது, மருத்துவமனை திறந்தா பேர் வருது, பேருந்து நிலையம் திறந்தா பேர் வருது. அவருக்கு வருது இல்லை, அவங்க அம்மாவுக்கு வருது. யாரு? கருணாநிதிக்கு வந்தது மட்டுமல்ல, அவங்க அம்மாவுக்கு வருது. அந்த அளவுக்கு பேருந்து நிலையத்தில் பேர் வைக்கிற அளவுக்கு இருக்கும்போது ஐயாவுக்கு ஒரு இடம் இல்லாம போயிருமா என்ன? அப்ப நோக்கம் என்பது அவரை அடுத்த தலைமுறை கொண்டு போகணும் என்பதோ அவரை வெளிப்படுத்தணுங்கல்ல, அந்த இடத்தை ஆட்டையை போட்டுங்க தான். அதை அப்ப அவரை முதல்ல அவரை செரிக்கணும், உண்டு செரிக்கணும். இங்க கருணாநிதி தவிர்த்து திமுக தவிர்த்து ஒருத்தர் யாரும் பேர் வாங்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதை உடைக்கிறது தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் தமிழர் கட்சி நடத்தும்.
நாம் தமிழர் கட்சியினுடைய அடுத்த கட்ட போராட்டம் எப்படின்னா இருக்கும்? இப்ப நிறுத்திட்டாங்க, அடுத்த கட்ட போராட்டம் எப்படின்னா இருக்கும்?
ஏன்னா சீமான் அவர்கள் இன்னைக்கு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. இந்த தடுப்பு நடவடிக்கையின் மூலமாக இந்த இது தடை பெற்றிருக்கிறது, இதை நிறுத்தி வச்சிருக்காங்க. மீண்டும் ஒரு முறை இங்கே தேர்தல் நடைமுறை அப்படிங்கிற ஒரு காரணத்தை காட்டுறாங்க இல்லையா, அது ஜூன் 4ஓட அது நிறைவடைந்துடும், தேர்தல் நடைமுறை காலம் நிறைவடைந்துடும். நீதிமன்றத்தில் உரிய அனுமதி பற்றி மிகப்பெரிய எழுச்சியோடு இதே ஆர்ப்பாட்டம் இன்னும் பெரிய அளவுல தமிழ்நாடு முழுக்க இருந்து, இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு நடந்திருந்தா ஒரு 4-5 மாவட்டத்தில் பிள்ளைகளோட அது நடந்து முடிஞ்சிருக்கும். இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க அந்த தடுப்பு நடவடிக்கை கொண்டதன் மூலமாக கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரைக்கும் இருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் அடுத்த குறிப்பிட்ட ஜூன் மாதத்துல ஏதோ ஒரு குறிப்பிடுகிற தேதியில வடலூர்ல மிகப்பெரிய அளவுல திரண்டு இந்த போராட்டத்தை மிகப்பெரிய அளவுல முன்னெடுப்போம். அதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த தமிழ்நாடு அரசுக்கு தான் நாங்க நன்றி சொல்ல விரும்புறோம். நன்றி.